ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma அடித்த செம்மையான ஒரு சிக்ஸை பார்த்துட்டு தலை dhoni பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான க்யூட்டான ஒரு ரியாக்ஷன் ஒன்று வந்து கொடுத்துருப்பாருங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான அஞ்சாவது டெஸ்ட் போட்டி முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா பார்த்தீங்கன்னா 135 ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. ஒரு விக்கெட் மட்டும் வந்து காலியாக இருக்கும். ஜெய்ஸ்வால் வந்து அரை சதம் அடிச்சுட்டு அவுட் ஆகிருப்பார். இன்னொரு புறம் வந்து கேப்டன் rohit sharmaவும் பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிச்சிருப்பார். அந்த வகையில் rohit sharma பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிரடியாகவே வந்து ஆடியிருப்பார். 83 பந்தில் 52 ரன் அடிச்சிருப்பார். 6 ஃபோர் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். அதுலேயும் வந்து மார்க்வுட் ஓவரில் இவர் அடித்த ஒரு சிக்ஸ் தான், மூஞ்சுக்கு நேராக வந்த ஒரு பாலு, அதுவும் 152 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த ஒரு பாலு. அதை வந்து அவருடைய புல் ஷாட் மூலமாக பார்த்தீங்கன்னா சிக்ஸருக்கு வந்து தூக்கியிருப்பார். அந்த சமயம் வந்து இங்கிலாந்து வீரர்கள் எல்லாருமே வந்து ஷாக்காக வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ தான் தலை dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ரியாக்ஷன் ஒன்று வந்து கொடுத்துருப்பாரு. ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பார். Rohit அடித்த அந்த சிக்ஸை பார்த்துட்டு வந்து சந்தோஷப்பட்டிருப்பார் தலை dhoni. நன்றி.